विष्णोः परमं पदं साक्षन्ति सूर्याः प्रियोजत्राहन्ति प्राशाप्न्यवदार्वां विष्णोरिपरमं पदं पर्याः प्यनन्तराय सर्वस्तोमराष्ट्रं तरु सर्वस्याप्तै सर्वसिद्धि सर्वमेधनाप्नोति सर्वं जयति சாதித்தருளாய். வலம்புரியாழினை வரையார் திரள் தோளந்தன்னை புலம்புரி நூலுவனை பொழில் வேங்கடவேதியனை சிலம்பியலாருடைய திருமாலிருஞ்சோலை நின்ன நலந்திகழ் நாரணனை நனங்குள் என்னென்னுள்ளே. வலம்புரியாழியனை வரையார் திரள் தோளன் என்னை புலம்புரு நூலவனை பொழில் வேங்கடவேதியனை சிலம்பியலாருடைய திருமாலிருஞ்சோலை நின்ன நலந்திகழ் நாரணனை நடுங்குங்கோல் என்னுதலே. தேடற்கரியவனை திருமாலிருஞ்சோலை நின்ன ஆடற்பறவையனை அணியாழினை காணுமென்னு மாடக்கொடி மதில் சூழ் மங்கையர் கலிகன்றி சொன்ன பாடல் பணுவல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே. தேடற்கரியவனை திருமாலிருஞ்சோலை நின்ன ஆடற்பறவையனை அணியாயின காணுமென்ன மாட கொடிமதில் சூழ் மங்கையர் கலிகன்றி சொன்ன பாடல் பண்ணுவல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே.